As a mother. ஒருவேளை உங்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கலாம். அவன் சொல்றேன் கேளுங்க. இருப்பது என்பது ஆசீர்வாதம் அல்ல, இல்லாமை என்பது ஆசீர்வாத குறைவல்ல. எல்லாம் சொல்லுங்க. இருப்பது என்பது ஆசீர்வாத நிறைவல்ல, இல்லாமை என்பது ஆசீர்வாத குறைவல்ல.
இருப்பது என்பது ஆசீர்வாதம் எல்லாமே
ஒருவேளை உங்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்ககிட்ட அந்த கிருபை கொடுத்திருக்கிறார். என்ன கிருபை தெரியுமா? மூன்றாம் வசனத்தினுடைய மூன்றாம் ஆறாவது வரி, ஆக்குவார். எல்லாம் சொல்லுங்க.
ஆக்குவார்.
God has given the potential. என்ன பாருங்க, உங்களுக்குள்ளே அவருக்குள் என்ன திறமை இருக்கிறதோ அத்தனை திறமைகள் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். சொல்லுங்க. I am maker, not a breaker. நிறைய பாஸ்டருங்க உடை உடைச்சிடுறாங்க ரொம்ப மக்களை. உடைக்கிறதே ஊழியம். அவனை தூக்கி போட்டு மிதிச்சு. கவனிங்க, அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், பிரசங்க பீடம் கற்களை எரிக்கிற இடம் அல்ல. ஆக்குவார். சொல்லுங்க எல்லாரும்.
ஆக்குவார்.
யாரை? அது மூணாவது வரி, மூணா நாலாவது வரி, வனாந்திரத்தில் இருக்கிற மனிதனை. ரெண்டாவது, அவாந்திரமா இருக்கிற வரை. ஒண்ணும் இல்லாதன்னு ஏதோ ஒண்ணு மாத்துறது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க. ஒவ்வொரு செய்தி கேட்கிற யாராலும் சொல்லுங்க. என் ஊழியம் என்ன தெரியுமா? என் ஊழியம் ஐந்தாம் வசனம், ஆறுதல் சொல்லுகிற ஊழியம், பாழான வாழ்க்கையை தேற்றுகிற ஊழியம், வனாந்திரத்தை ஏதனை போல மாற்றுகிற ஊழியம், அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றுகிற ஊழியம். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சோ ஒரு தகப்பனுடைய ஊழியம் என்ன என்பதை ஒரு ஐந்து காரியங்களை வேகமாக சொல்லுகிறேன். நம்பர் ஒன், நம்பர் ஒன் நிறைய இருக்குது, நிறைய சொல்றது நேரம் இல்லை எனக்கு. இதை கொஞ்சம் கொஞ்ச நேரம் நான் நேற்றுலாம் ரொம்ப தியானம் பண்ணேன். ரைட், கவனிங்க. முதல்ல உங்க குடும்பத்துக்கு தகப்பனா இருங்க. அதில் கவனிங்க. Be husband and be a father. உங்க சொந்த குடும்பத்துக்கு தகப்பன், நல்ல தகப்பனா இருங்க. உங்க திருச்சபைக்கு நல்ல தகப்பனா இருங்க. உன்னை சொல்ல விரும்புறேன், குடும்பத்து நல்ல தகப்பனா இல்லாவிட்டால் உங்க சபைக்கு நல்ல தகப்பனா இருக்க முடியாது. வசனம் படிக்கட்டுமா? ஒரு வசனம் படிங்க. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூ பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம், மூன்றாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு மூணு, ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு மூணு.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் த தலையாய் இருக்கிறார் என்றும்.
எஸ் எஸ் எஸ். கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். முதல் வார்த்தை படிங்க, முதல் வார்த்தை.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார்.
எஸ், கவனிங்க. ஒவ்வொரு புருஷனுக்கும்
கிறிஸ்து தலையாய்.
கொஞ்சம் மாற்ற விரும்புறேன். You are கிறிஸ்து தலையா இருக்கிறார். அப்புறம் அடுத்த அடுத்த வார்த்தை
ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார்.
என்னங்க?
ஸ்திரீக்கு புருஷன் தலையாய்
அப்போ ஒரு ஒரு தகப்பன் யார்? அந்த அந்த ரெண்டாவது சொற்றொடர், ரெண்டாவது சொற்றொடர் ஒரு தகப்பன் யார்?
தலையாய்
தலைவன். சத்தமா சொல்லுங்க.
தலைவன்.
தலைவன் என்பது பெருமை இல்லை, லீட்ஸ்.